RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை ஆஹா ஓஹோ ஹோட்டல் டாஸ்க்கை ஒரு வழியா முடிச்சிட்டாங்க. எப்போ முடிச்சு தொலைங்கடா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு தலைவலி வர்ற மாதிரி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பல கலவரங்கள் வருது. ஆனா என்ன, இந்த கலவரங்களுக்கு எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிறவங்க புது பீஸா இருக்கிறாங்க. ஆமாங்க, பிரஜின், Sandra, திவ்யா இந்த 3 பேரும் தான் இந்த வாரத்தை பொறுத்தவரை முழுக்க நடந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே காரணம். பொதுவா சொல்லுவாங்கல்ல, ஒருத்தனுக்கு ஒரு திருட்டு பட்டம் கிடைச்சிருச்சு அப்படின்னா ஒரு இடத்துல என்ன களவு போனாலும் அவன் மேல பழிய போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த சீசனை பொறுத்தவரையும் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவ்வளவு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு கலவரம் வருது அப்படின்னா அதுக்கு காரணம் பாரு, திவாகர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் இருந்துச்சு. அதையே இப்ப தப்பு பண்றவங்க ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பிரஜினா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தவரை இவங்களோட கேம் பிளே பட்டு கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். இதுல பல பேருக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். பல பேரோட கமெண்ட்டை நானும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். பிரஜின், Sandra மாஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றீங்க. மாஸ் எல்லாம் கிடையாதுங்க. FJவோட நியூ வெர்ஷனா தான் பிரஜின் இருக்கிறாரு. அதே மாதிரியே சாண்ட்ராவை பொறுத்தவரை பாருவுக்கு ஒரு படி மேல அப்படின்னே சொல்லலாம். பாருலாம் Sandra பக்கமே நிற்க முடியாது. திவ்யாவை பொறுத்தவரை ஒரு முட்டா பீஸ், பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு நான் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து தர்க்கம் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றதுல எந்த வித நியாயமும் கிடையாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி தாங்க, தப்பு எல்லாமே திவ்யா மேல. கடைசி அவங்க என்ன பழி போடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க எல்லாருமே இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி பழியை போட்டுட்டு அவங்க தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வார வீக்கெண்ட்ல VijaySethupathi என்னத்தை பண்ண போறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். எதுக்காகனா விஜய் சேதுபதிக்கு பதிலாக விஜய் சேதுபதியாவே உள்ள வந்தவங்க தான் திவ்யா. அதே மாதிரி பிரஜனை பொறுத்தவரை விஜய் சேதுபதிக்கு நெருங்கிய நண்பர். இவங்களுக்கு எதிராக கண்டிப்பா இவர் பேச மாட்டாரு. என்னடா இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பொதுப்படையா கேட்டுட்டு போவாரு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது எல்லா சீசன்லயுமே மலையாள நடிகைகள் யாரையாவது Bigg Boss வீட்டுக்குள்ள விடுவாங்க. அன்ஷிதாவை பொறுத்தவரை மரியாதைன்னா என்னன்னே தெரியாது. பல இடங்கள்ல பல பேரை கேவலப்படுத்துவாங்க. அதே மாதிரி இந்த சீசனை பொறுத்தவரை Sandra வந்து பல பேரை கேவலப்படுத்திருக்காங்க. அதை எதையுமே பெருசுப்படுத்த மாட்டாங்க. ஆமாங்க, பல இடங்கள்ல Sandra வந்து திவாகர், அமித் இந்த 2 பேரையுமே அந்த ஆளை போக சொல்லு, அவனை போக சொல்லு, இவனை போக சொல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. அதே மாதிரியே Viyana-வை ஆட்டிக்கிட்டு போறா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இதே வார்த்தையை அவங்கள பயன்படுத்தினா எப்படி இருக்கும்? சரிங்க, இதே வார்த்தையை Kamurudin ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து பேசியிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு சோசியல் மீடியாவே பத்திக்கிட்டு எரியும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பெண்ணை அசிங்கப்படுத்திட்டான், கேவலப்படுத்திட்டான், அவனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கதறிப்பாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சீக்ரெட் டாஸ்க்ல வின் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக Sandra பல இடங்கள்ல கேவலமா நடந்துக்கிட்டாங்க. அதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. நீங்க என்னதான் Sandra மாஸ் அப்படின்னு சொன்னாலும் எனக்கு அப்படிலாம் தெரியவே இல்லை. என்ன பொறுத்தளவுல ஜீரோ, பாருவுக்கும் கீழே தரம் தாழ்ந்து கேம் ஆடினாங்க அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை ஸ்டார்டிங்லேயே நேற்று ராத்திரி நடந்தது தான் காட்டுறாங்க. அதாவது சாண்ட்ராவை பொறுத்தவரை தனக்கு கொடுக்கப்பட்ட சீக்ரெட் டாஸ்க்ல வின் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒரு கேம் பிளே பண்றாங்க.
அவங்களுக்கு பார்ட்னரா ரியல் பார்ட்னரே சூஸ் பண்றாங்க. ஆமாங்க, ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா சண்டை போடுறதுக்கு அடியாள் தேவையில்ல, அதனால அவங்க புருஷனையே கூட்டணியில சேர்த்துக்கிறாங்க. அவங்களோட டார்கெட் திவாகர், Viyana இந்த ரெண்டு பேரும் தான். அதாவது திவாகர் வந்து ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேக்காரு, Viyana-வை பொறுத்தவரை நான் தான் வேலை பார்க்கறேன், அவளுக்கு கிரெடிட்ஸ் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான காரணத்தை சொல்லி அதுல ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. அந்த வகையில மேனேஜர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. மேனேஜருமே திவாகர்ட்ட எல்லாம் பேசி பார்க்கிறாரு. திவாகர் நான் உங்களை டீம் மாத்துறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. திவாகரை பொறுத்தவரை இல்லப்பா, Bigg Boss பொறுத்தவரை எனக்கு இந்த பொறுப்பை கொடுத்திருக்காரு, இந்த பொறுப்புல இருந்து என்னால மாற முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. அதுக்கப்புறமா விக்ரம் வந்து சாண்ட்ராட்டெல்லாம் பேசி பார்க்கறாங்க. இருந்தாலும் Sandra வந்து முடியவே முடியாது, எனக்கு இவங்க ரெண்டு பேரும் மாத்தினாதான் நான் கிச்சன்லயே வேலை செய்வேன் அப்படிங்கிற மாதிரி பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா பிரியங்காவோட ரீஎன்ட்ரி. பிரியங்கா வந்த உடனே கிச்சன் ஏரியாவுக்கு போறாங்க. கிச்சன் க்ளோஸ்ட் அப்படிங்கிற மாதிரி Sandra வந்து போர்டை வச்சுட்டு போறாங்க. பிரியங்காவை பொறுத்தவரை என்னப்பா 24/7 ஹோட்டல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்களே, நான் வந்திருக்கேன், எனக்கு சாப்பாடு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் Sandra வந்து இல்ல கிச்சன் க்ளோஸ்டு, சமைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. Viyana-வை பொறுத்தவரை என்ன வேணுமோ நாங்க பண்ணி தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கனியை சப்போர்ட்டுக்கு கூப்பிடுறாங்க. அவங்க சமையல் வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா Sandra வந்து விக்ரம் கிட்ட திரும்பவும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நான் தான் முடியாதுன்னு சொல்றேன்ல, மறுபடியும் அவங்க சமைச்சா சரியாகாது, அதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது, நான் பிரச்சனை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விக்ரம் வந்து இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல எனக்கு திவாகர், Viyana இந்த ரெண்டு பேரையுமே என் டீம்ல இருந்து தூக்கணும் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடைசி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் தான் அந்த டீமோட ஹெட்டு, யாரை வேணாலும் வேலையை விட்டு அனுப்புறதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க போய் கிச்சன்ல வேலை பார்க்கறாங்க. பார்க்கறது மட்டும் இல்ல, திமுரா திவாகர் நீங்க என்னோட டீம்ல வேலை பார்க்க கூடாது, நான் ஆர்டர் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி திமுரா பேசுறாங்க. இதை கேட்ட உடனே Viyana வந்து சரி நானும் வேலை பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி போறாங்க. இதுலயும் பல சலசலப்புகள் வருது. அந்த இடத்துல தான் Sandra வந்து Viyana ஆட்டிக்கிட்டு போறா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. ஆனா அதுக்கு அவங்க எந்த இடத்துலயுமே அவங்க வருத்தம் தெரிவிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த மாமா டிவி விஜய் டிவியை பொறுத்தளவுல அதை பத்தி எபிசோட்ல காட்டவும் இல்லை. அது எப்படிப்பா ஒட்டுமொத்த Vijay Tv ப்ராடக்டையும் உள்ள விட்டுட்டீங்க, கெஸ்டாவும் Vijay Tv ப்ராடக்ட் தான் உள்ள அனுப்புறீங்க, ஒட்டு மொத்தமா Vijay Tv ப்ராடக்ட்டை வச்சே நடத்தணும்னா நடத்திட்டு போங்களேன், எதுக்காக 4 பேரை உள்ள அனுப்பி அவங்கள அசிங்கப்படுத்துற மாதிரியே எதுக்கு ஷோவை கொண்டு போறீங்க அப்படிங்கறதான் புரியாத புதிரா இருக்குது. ஆமா தானேங்க. இந்த சீசனை பொறுத்தவரை கனியா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், FJ இருக்கட்டும், இவங்கெல்லாம் ரொம்பவே கேவலமா நடந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக வீக்கெண்ட்ல எந்த ஒரு கேள்வியுமே எழுந்ததில்லை. வீக்கெண்ட் அப்படின்னாலே பாரு, திவாகர், Kamurudin இந்த 3 பேருக்கு தான் அடி விழுதே தவிர மீதி தப்பு பண்றவங்க எல்லாருமே தியாகிகள் அப்படிங்கிற மாதிரி தான் எபிசோட கொண்டு போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு வழியா Sandra-வை பொறுத்தவரை பிரியங்காவுக்கு சாப்பாடு எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா திரும்பவும் விக்ரம் கிட்ட ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்குது. அதாவது என்ன பொறுத்தவரை இவங்க ரெண்டு பேரும் என் டீம்ல இருக்கக்கூடாது, அவங்க போனாதான் நான் சமைப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. அந்த இடத்துல விக்ரம் வந்து அப்படிலாம் பண்ண முடியாது, நீங்க சொல்ற காரணம் வந்து ஏத்துக்கிற மாதிரி இல்ல, திவாகர் அவரோட வேலையை சரியா தான் பண்ணாரு, Viyana-வை பொறுத்தவரை அவங்களுமே அவங்களோட வேலைகளை சரியா தான் பண்ணாங்க, உங்களோட காரணம் ஏற்புடையதா இல்லை, என்னால அவங்கள வேலையை விட்டுலாம் தூக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே Sandra வந்து நான் வேலையை கியூட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது நான் வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கு காலைல எபிசோட காட்டுறாங்க. காலையிலுமே Sandra-வை பொறுத்தவரை பிரச்சனையை பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக வாண்டடா பல பிரச்சனைகளை கிரியேட் பண்றாங்க. பல சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டே இருக்குது. இந்த இடத்துல திவ்யாவை பொறுத்தவரை சாண்ட்ராவுக்கு பல இடங்கள்ல சொம்பு தூக்கிக்கிட்டு எந்த அளவு ஏத்தி விட முடியுமோ அந்த அளவு ஏத்தி விட்டுக்கிட்டு ஒரு கேவலமான கேம் பிளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிச்சன் ஏரியால வேலை எதுவுமே நடக்கல அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்ட கெஸ்ட்டை பொறுத்தளவுல என்னதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அந்த இடத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நாங்க சமாளிச்சிரோம் அப்படிங்கிற மாதிரி மேனேஜ் பண்றாங்க. அதுக்கப்புறமா அவங்கள பொறுத்தளவுல சாப்பிடுறதுக்காக கிச்சன் ஏரியால வந்து நிக்கிறாங்க. அந்த இடத்துலயும் Sandra வந்து படு கேவலமா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற இடத்துல போய் தும்முறாங்க, கேவலமா நடந்துக்கிறாங்க. டவலை வச்சு சம்மந்தி வச்சு எல்லாம் ஒவ்வொரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற கெஸ்ட்டை பொறுத்தளவுல இது ஹோட்டலா இல்லைன்னா சந்தமனமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரொம்பவே கத்தலும் கூச்சலுமா இருந்துகிட்டு இருக்குது. இந்த இடத்துல பல பேர் வந்து சாண்ட்ராவை அமைதியா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் Sandra வந்து முழு நேர சந்திரமுகியா மாறி அங்கிட்டு இங்கிட்டு நடந்துகிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது ஏமா டாஸ்க் தாமா கொடுத்துருக்காங்க, என்னம்மா உன்னோட ரியல் கேரக்டரை இந்த இடத்துல கொண்டு வந்துட்டே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் புருஷனும் பொண்டாட்டியும் ஒவ்வொரு பிரச்சனையை வாண்டடா கிரியேட் பண்றாங்க. முதல் நாளை பொறுத்தளவுல திவார் கிட்ட வாண்டடா ஒரு பிரச்சனையை Sandra கிரியேட் பண்ணாங்க. அந்த இடத்துல திவார் மேல தப்பே இல்லை. அதாவது என்னோட பேரை கேலி கிண்டல் பண்ற மாதிரி இவங்க பண்றாங்க, இதுதான் இவங்களோட கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுல எந்த தப்புமே தெரியல. இருந்தாலும் என்னோட கேரக்டரை நீ எப்படி தப்பா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி Sandra ஒரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணாங்க. அந்த இடத்துலயும் திவாகரை மிரட்டுற தோனியில பிரஜின் ரொம்பவே கேவலமா நடந்துகிட்டாரு. ஆமாங்க, கேவலமா தான் நடந்துகிட்டாரு. அவரை பொறுத்தளவுல அவரோட மெச்சூரிட்டிக்கான பக்குவம் அவர்கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அவரை பொறுத்தளவுல என்னமோ FJ எப்படி குதிக்கிறானோ அதே மாதிரி தான் பல இடங்கள்ல குதிச்சுக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் இந்த இடத்துல சாண்ட்ராவோட அட்டூழியம் ரொம்பவே அதிகமாகுது. கெஸ்ட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது தும்முறதா இருக்கட்டும், நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பல பிரச்சனைகளை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்துல எப்பா இவங்க ஒரு ஆளால ஹோட்டலோட நிம்மதியே போகுது, அந்த ஒரு நபரை எங்கேயாவது தூக்கி தள்ளி கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அந்த இடத்துல பிரஜின் வந்து என் பொண்டாட்டி மேல கை வச்சிங்க நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையெல்லாம் கிரியேட் பண்ணாரு. அதை இன்னைக்கான எபிசோட்ல காட்டவே இல்லை. அதாவது அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, பேசுறதுன்னா பேசிக்கங்க, அதை விட்டுட்டு எல்லாருமே சேர்ந்து என் பொண்டாட்டியை டார்கெட் பண்ணீங்க அப்படின்னா நான் அந்த இடத்துல வருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணாரு. இதை காட்டிட்டாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே ஒன்னாதான் கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு புரியும். அதனால அதெல்லாம் வெட்டி தூக்கிட்டாங்க. இருந்தாலும் ஒரு கட்டத்துல சாண்ட்ராவை ரூமுக்குள்ள வச்சு பூட்டுறதுக்கு முயற்சி பண்றாங்க. அந்த இடத்துல டோரை அமித் தான் பிடிச்சிட்டு இருக்காரு. நீ யாரா பிடிக்கிறதுக்கு போடா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு போறாங்க. அமித்தை பொறுத்தளவு ரொம்ப அமைதியா இருக்கிறாருங்க. அமித் வந்து நீ போடி நீ யாருடின்னு கேட்டிருக்கணும். அதாவது பொதுவாகவே பெண்கள் என்ன பண்ணாலும் தப்பு இல்ல, அதே வார்த்தையை ஒரு ஆண் பேசிட்டா அவன் அசிங்கப்படுத்திட்டான், ஒரு பொண்ணை இப்படி பேசலாமா அப்படிங்கிற மாதிரி பொங்குறாங்க. உண்மையாவே இந்த இடத்துல Sandra ரொம்பவே ஓவரா தான் நடந்துக்கிட்டாங்க. இந்த இடத்துல திவ்யா வந்து சாண்ட்ராவுக்கு சொம்பு தூக்கிட்டு வர்றாங்க. ஒரு பொண்ணை எப்படி எல்லாருமே சேர்ந்து டார்கெட் பண்ணலாம், ஒரு டீமின் வந்தா எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு தானே ஆடணும், சாண்ட்ராவை மட்டும் எப்படி பிரிச்சு விடலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க பயங்கரமா சொம்பு தூக்கிட்டு வர்றாங்க. அதாவது இந்த அம்மாவை பொறுத்தவரை இவங்களுக்கு ஒரு ஆளுமை திறன் கிடையாது. அதாவது ஒரு கேப்டனா இருக்கிறவங்க எல்லாரையுமே அனுசரிச்சு யாருகிட்ட எப்படி நடந்துகிட்டா தனக்கு வேலையாகும், அதாவது வேலை எதுவும் கெட்டு போகாம எப்படி முன்னாடி கொண்டு போறது அப்படிங்கறத யோசிக்கணும். ஆனா திவ்யாவை பொறுத்தவரை ஆணவத்துல தான் நான் பேசுவேன், எனக்கு அடிமைகள் மாதிரி நீங்க எல்லாருமே வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் கொண்டிருக்காங்க. அதனாலதான் அவங்களோட மேனேஜர் பதவி ஒரே நாள்ல காலியாச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல Sandra, திவ்யா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து Bigg Boss வீட்டுக்குள்ள மிகப்பெரிய கலவரத்தையே உண்டு பண்றாங்க. கெஸ்டா இருந்த தீபக்கா இருக்கட்டும், பிரியங்காவா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், ரொம்பவே மூட் ஆஃப் ஆறாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தவரை எல்லாரையுமே லிவிங் ஏரியால உட்கார வைக்கிறாரு. அந்த இடத்துல ஹோட்டலை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. எல்லாருமே ஒண்ணுதான் சொல்றாங்க, அதாவது தன்னை பெருமைப்படுத்தி காட்டணும் அப்படிங்கறதுக்காக தான் எல்லாரும் கேம் ஆடுறாங்களே தவிர ஒரு டீமா சேர்ந்து விளையாடணும் அப்படிங்கிற எண்ணமே கிடையாது. தனியா தன்னை காட்டிக்கணும் அப்படிங்கறதுல தான் எல்லாருமே இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த சீசன் இவ்வளவு ஒஸ்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த மூணு பேருமே அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்றாங்க. அதுக்கப்புறமா அவங்கள பொறுத்தவரை எப்ப இந்த கூச்சல் குழப்பத்துக்கு மத்தியில என்னால இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல போய் உட்கார்றாங்க. அதுக்கப்புறமாவும் எல்லாரும் உட்கார்ந்து பேசுறாங்க. அந்த இடத்துல திவ்யாவை பொறுத்தளவுல காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது Bigg Boss பொறுத்தளவுல என்ன விக்ரம், நீங்க சொல்றது யாரையுமே கேட்க மாட்டேங்காங்க, மேனேஜரா நீங்க தானே எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. விக்ரமை பொறுத்தளவுல நான் சொன்ன யாருமே கேட்க மாட்டேங்காங்க, நான் என்னோட பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாரு. அந்த இடத்துல திவ்யாவுக்கு செம ஹாப்பி. பாத்தீங்களா, உங்களோட வேலையை சரியா செய்யவில்லை, இதை தான் நான் நேத்து சொன்னேன், என்னையுமே யாருமே என்னோட வேலையை செய்யவில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல மீதி எல்லாருமே தப்பு, நான் சரி அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல நிரூபிக்கிறதுக்கு திவ்யா முயற்சி பண்றாங்க. திவ்யா, இந்த இடத்துல விக்ரம் பதவி விலகிறதுக்கு காரணம் நீங்க மூணு பேர் தான். பிரஜின், Sandra, திவ்யா இந்த மூணு பேர் மட்டும்தான். மீதி எல்லாருமே அவங்களோட வேலைகளை ரொம்பவே சரியா தான் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களை பொறுத்தளவுல உங்களுக்கு சீக்ரெட் டாஸ்க் கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது ஒரு காரணமா இருந்தாலும் உங்களோட சுயநலத்துக்காக மீதி இருக்கிற எல்லார் மேலையும் பழி போடுறதை ஏத்துக்கவே முடியாது. Sandra வை பொறுத்தளவுல டாஸ்க்ல வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கேவலமா கேம் ஆடிட்டு இருக்காங்க. இதை பயன்படுத்தி மீதி எல்லாரும் தப்பு அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக திவ்யா போராடிட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த இடத்துல விக்ரம் வந்து தன்னோட பதவியை ராஜினாமா பண்றாரு. ஆனா அது எல்லாத்தையும் மறைக்கணும் அப்படிங்கறதுக்காக இவ்வளவு நாள் Bigg Boss வீட்டுல எல்லாருமே கத்திக்கிட்டு தான் இருந்தாங்க, இவங்க யாருமே திருந்த மாட்டாங்க, நாங்கெல்லாம் ரொம்பவே நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பிரஜினா இருக்கட்டும் இல்லைன்னா திவ்யாவா இருக்கட்டும் திரும்ப திரும்ப ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே ஷோவா பாக்குறவங்களுக்கு தெரியுங்க கேம் யாரு சரியா விளையாடுறாங்க அப்படிங்கிறது. என்ன பொறுத்தளவுல இவங்க மூணு பேருமே இந்த டாஸ்கே கெடுத்துட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த இடத்துல அசிஸ்டன்ட் மேனேஜரா இருக்கிற பார்வை பொறுத்தளவுல சரி புது கேப்டனை தேர்ந்தெடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கும் திவ்யாவை பொறுத்தளவுல நீ எதுக்காக பேசுற, Bigg Boss சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி கத்துறாரு. அந்த இடத்துல Kamurudin வந்து நீங்க எதுக்காக இப்படி கத்துறீங்க அப்படின்னு கேட்ட உடனே திவ்யாவை பொறுத்தளவுல Kamurudin கிட்ட ஏறிட்டு போறாங்க. நீ எல்லாம் இதுல பேசுறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு நபர், இப்படிப்பட்ட ஷோல நீ எவ்வளவு கேவலமா நடந்துகிட்ட, நீ எல்லாம் என்கிட்ட பேச வரியா அப்படிங்கிற மாதிரி தாம் தூம்னு கத்துறாங்க. ஏம்மா அவங்க கேவலமா நடந்துட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் கழுவி ஊத்தியாச்சு. அவங்க ரெண்டு பேருமே, அதாவது பாரு Kamurudin இந்த ரெண்டு பேருமே நாங்க பண்ணது தப்பு தான், இனி எங்களை சரி பண்ணிக்கிட்டு எங்களோட கேமை தொடர்றோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க. நீ எதுக்காக திரும்ப திரும்ப ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்க? அதாவது திவ்யாவை பொறுத்தவரை இது என்னமோ சீசன் 7 நினைச்சிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, சீசன் 7 பொறுத்தவரை பிரதீப்புக்கு ஒரு அநியாயம் நடந்துச்சு. அந்த அநியாயம் பண்ணவங்களுக்கு எதிராக அர்ச்சனா பேசினாங்க. அதனால அர்ச்சனா மாசா தெரிஞ்சாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல பாரு, திவாகர் இவங்க தான் இந்த டாஸ்கே கெடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. இவங்களுக்கு எதிராக பேசுறோம் அப்படிங்கிற பேர்ல இந்த அம்மா லூசுத்தனமா கண்டதையும் உளறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். என்னதான் இருந்தாலும் திவ்யா கூட கம்பேர் பண்ணும்போது பாரு எவ்வளவோ பெட்டர் அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த சண்டையை பொறுத்தளவுல திவ்யா ரொம்பவே ரூடா நடந்துக்கிறாங்க. அந்த இடத்துல துஷார் எழுந்து பேச வர்றாரு, துஷாரையும் அசிங்கப்படுத்துறாங்க. அதாவது நீ பேசும்போது என் மேல எச்சுப்படுது, இதெல்லாம் கேவலமா இல்லையா, என்னடா இப்ப நடந்துக்கிறா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ரூடா கேவலமா நடந்துக்கிட்டாங்க திவ்யா அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு கட்டத்துல எல்லாருமே சேர்ந்து ஓட்டு போட்டு சபரிய புது மேனேஜர் ஆக்குறாங்க. சபரி மேனேஜர் ஆனதுக்கு அப்புறமாவும் சாண்ட்ராவை பொறுத்தளவுல என்னோட டீம்ல திவாகர் இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சபரி வந்து திவாகர் வந்து எனக்கு பதிலா சிலையா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல Viyana வந்து என்னால கிச்சன் டீம்ல வேலை பார்க்க முடியாது, என்ன கேவலமா பேசியிருக்காங்க, அசிங்கப்படுத்திருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து என்னால வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற அவங்க அவங்களோட வாக்குவாதத்தை வைக்கிறாங்க. அதுலயும் பல கலவரங்கள் ஓடுது. Viyana வை பொறுத்தளவுல என்னால வேலையே பார்க்க முடியாது, என்ன கேவலமா பேசிட்டாங்க, ஆட்டிட்டு போறா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க, இதெல்லாம் எவ்வளவு கேவலமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எதையுமே எபிசோட்ல காட்டல. அந்த இடத்துல Viyana அழுறாங்க. Viyana வை சமாதானப்படுத்துறதுக்காக Subiksha Viyana வை சமாதானப்படுத்தி இருக்காங்க. அந்த இடத்துல FJ பொறுத்தளவுல நானும் திமிரா தான் நடந்துப்பேன், Viyana அல்றா அப்படிங்கிறதுக்காக Viyana வுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக எத்தனை பேர் எழுந்து போறாங்க, நான் இந்த இடத்துல உட்கார மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணான். அதாவது நம்ம முதல்லயே சொல்லியிருந்தோம், அதாவது பிரஜின், Sandra, திவ்யா இந்த 3 பேருமே அன்பு கேங்ல ஐக்கியமாயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா Sandra, பிரஜின் இவங்க என்ன சொன்னாலும் இப்போ FJ கேட்டுக்கிட்டு இருக்கான். அந்த வகையில சாண்ட்ராவுக்கு சப்போர்ட்டா FJ பல இடங்கள்ல துள்ளு துள்ளுன்னு துள்ளுனா. ஓட்டிங்ல கிட்டத்தட்ட இந்த வாட்டி 4 பேரும் ஒரே இடத்துல தான் இருக்கிறாங்க. புதுசா தான் ஒரு FJ உள்ள தூக்கி போட்டீங்கல்ல. ஆமாங்க, பிரஜின் உள்ள இருக்கிறாருல, திமிரா பேசுறதுக்கு அடுத்தவங்களை அடிக்க பாயறதுக்கெல்லாம் பிரஜின் உள்ள இருக்கிறாரு. அதனால பழைய பொறுக்கி தூக்கி வெளியே போட்டுருங்க அப்படிங்கிறது நம்மளோட தாழ்மையான வேண்டுகோளா இருக்குது. பண்ணுவானுங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல புது மேனேஜரா இருக்கிற சபரியை பொறுத்தளவு ஒரே ஒரு விஷயம் தான் பதிவு பண்றாரு. அதாவது Sandra வந்து அவங்க சாப்பிடும் போது தும்முற மாதிரிலாம் அசிங்கப்படுத்திட்டாங்க, அவங்க சமைக்கிறதுக்கு ஓகேன்னு கெஸ்ட் சொன்னா மட்டும்தான் அவங்க கிச்சன் டீமுக்குள்ள வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. என்னதான் இருந்தாலும் இந்த சபரியோட முடிவை யாராலையும் ஏத்துக்கவே முடியல. அமித்தை பொறுத்தளவுல இவ்வளோ கேவலமான வேலைகள் பண்ணிட்டு அவங்களுக்கு அதே போஸ்ட் கொடுப்பீங்க அப்படின்னா நான் வேலையே செய்யல, நான் இந்த டாஸ்க்லேயே விளையாடல அப்படிங்கிற மாதிரி யூனிஃபார்ம் போடாம வெளியே நிற்கிறாரு. அதே மாதிரியே Viyana வா இருக்கட்டும், திவாகரா இருக்கட்டும், அவங்களும் அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. பண்ணின தப்பெல்லாம் அவங்க பண்ணிட்டு எங்களை அந்த டீம்ல இருந்து தூக்குறாங்க, அவங்களுக்கு அதே இடத்த கொடுக்குறீங்க, இதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பல இடங்கள்ல ஆர்குமெண்ட் எல்லாம் பண்ணாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல சபரியை பொறுத்தளவுல அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக நிறையவே வார்த்தைகள் பேசுறாரு. ஆனா உண்மை அதெல்லாம் இல்லைங்க. விஜய் டிவில பிரஜினை பொறுத்தளவுல கிட்டத்தட்ட 10-15 வருஷமா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. Senior actor. அவருக்கு எதிராக நாங்கெல்லாம் கத்துக்குட்டிகள், நாங்க பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களோட ரியாக்ஷன் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் டாஸ்கை பொறுத்தளவுல சபரியோட மேனேஜ்மெண்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் எல்லாம் ஓரளவு முடிஞ்சிருச்சு. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா பெஸ்ட் பெர்ஃபார்மரா சபரி, பிரவீன் இந்த 2 பேருமே தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. உண்மையாவே சபரியை பொறுத்தளவுல சிலையா இருக்கும்போது அவரோட ரூல்ல சூப்பரா இருந்தாரு.
அந்த வகையில இது தகுதியானது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பிரவீனை பொறுத்தவரை எந்த டாஸ்க் கொடுத்தாலும் அவரோட முழு முயற்சியை போட்டு 100% சிறப்பாக பண்றாரு அப்படிங்கிறதால எந்த ஒரு மாதிரி எதுவுமே இல்லை. அந்த வகையில கெஸ்டா வந்திருக்கிற 3 பேரோட தேர்வு சூப்பர் தேர்வு அப்படின்னு சொல்லலாம். இப்படி தேர்வு செய்யப்பட்ட இந்த 2 பேருமே அடுத்த வார தலைவர் போட்டியில பங்கு பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. அதோட இந்த டாஸ்க்கும் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற அறிவிப்பையும் கொடுக்குறாரு. பார்த்த நம்ம எல்லாருக்குமே செம ஹாப்பி அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, Bigg Boss வீட்டுல இவ்வளவு நாள் பிரச்சனை பண்ணவங்க யாருமே இந்த வாரத்தை பொறுத்தளவுல பிரச்சனையே பண்ணல. டாஸ்கா மட்டும்தான் அணுகுனாங்க. ஆனா வைல்ட் கார்டு என்ட்ரியா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த திவ்யாவா இருக்கட்டும், பிரஜின் சாண்ட்ராவா இருக்கட்டும், ரொம்பவே கேவலமா கேடுகட்ட வேலைகளை தான் பண்ணாங்க அப்படிங்கிறதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த 3 பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? டாஸ்க்குக்காக ஒரு பொண்ணை ஆட்டிக்கிட்டு போறா அப்படிங்கிற மாதிரி சொல்லலாமா? அதே மாதிரி பிரஜின் சாண்ட்ராவை பொறுத்தவரை வாண்டடா திவாகர் பாரு இந்த 2 பேரையுமே டார்கெட் பண்றாங்களே, இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? அதாவது இப்போ ஒரு பிரச்சனை வருது, அந்த இடத்துல பாரு திவாகர் தப்பு பண்றாங்க அப்படின்னா நீங்க கேள்வி கேளுங்க, நியாயமா இருந்துச்சு அப்படின்னா மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு மக்களுக்கு இவங்க 2 பேரையும் பிடிக்காது, அதனால வாண்டடா அவங்கள நான் வம்பெழுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற பிரஜினோட ஆட்டிடியூட் ரொம்பவே கேவலமா இருக்கு அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.